நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம்னாக்கா, கூலம் வந்து டிராக்டரில் வந்து ஏற்ற போகிறோம். அந்த வீடியோவை தான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அது எந்த மாதிரி மெத்தடெலாம் யூஸ் பண்ணி வந்து ஏற்றுறோம் அப்படின்றத உங்களை பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட்டு கூலம் டிராக்டர் வந்து நிற்கிது. அட்டன் டயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி நிற்கிது. ரெண்டு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்ற வந்து போகிறோம். அது வந்து இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வராங்கூலம். நம்ம வந்து நெல் கூலம் கிடையாது, வரகு வந்து அடித்த பின்னாடி பயன்படுத்தின கூலம் தான் இந்த கூலம். நம்ம இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிராக்டரில் முதல்ல ஏற்றுறதுக்கு கட்டுக்குளம் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே சமயத்தில் வந்து நிற்காது. அதாச்சும் கம்பு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னாக்கா லென்த்துக்கு பார்த்தீங்கன்னா கம்பை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி தான் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்து பண்ண முடியும். தூக்குறதுக்கு ஆள் இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மேலே நின்று அடுக்கிக்கிட்டு இருக்கோம். கட்டு வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு 50 கிலோ அதுக்கு மேலே இருக்குது. ஏன்னா அந்த மழை கொஞ்ச நாளாக பெஞ்ச வாசி நனைஞ்சிருக்கு. அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக வந்து இருக்கும். ஆனால் இருக்க கூளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சத்தான கூலம் மாடுகளுக்கு. அதுதான் பார்த்திங்கன்னா ஏற்றிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இது உங்களுக்காக வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் இந்த வீடியோ வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம சேனலை வந்து நிறையா பேர் பார்ப்பீங்க, நிறையா பேர் லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்றக்காக. பார்த்தீங்கல்ல எவ்வளோ மதியான வெயிலில் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோடிங் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றியாச்சு. ஏற்றின பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கயிறு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 55 கட்டு வந்து ஏற்றிருக்கு. ஒரு மினிமமான ஏற்றுறது வந்து இவ்வளோ தான் வந்து ஏற்றுவோம். இன்னும் ஏற்றணும்னாக்கா பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அகலம் வச்சு ஏற்றலாம், உயரம் வந்து ஏற்றலாம். நம்ம இந்த கிராமங்களில் ஊருக்குள்ளே போயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உயரம் தட்டும். சைடில் பார்த்தீங்கன்னா கிராமத்துலேயே தெரிஞ்சிருக்கும் ரோடு வந்து பார்த்திங்கன்னா அகலமாக இருக்காது. அதாச்சும் பார்த்திங்கன்னா வண்டியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வச்சு ஏற்றிருக்கு. எந்த டேமேஜும் பண்ணாத அளவுக்கு பார்த்திங்கன்னா ஏற்றிருக்கு. இன்னும் ஏற்றுவாங்க. கட்டு ஏற்றினா 100 கட்டுக்கு மேலே கூட ஏற்றுவாங்க. சைடுலலாம் வச்சு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி வச்சு ஏற்றையில் கரெக்டாக வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணாமல் கரெக்டாக அந்த ரோடு அளவுக்கு வண்டி அளவுக்கு பார்த்திங்கனாக்கா ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வண்டிக்கு ஏற்றி முடிச்சுட்டு இன்னொரு வண்டிக்கு பார்த்திங்கன்னா மறுபடியும் ஏற்ற போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த வண்டி போயிருச்சு. அந்த வண்டி பார்த்திங்கன்னா காமிக்கிற எப்படி வந்து கட்டு வந்து ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்குண்டு.
வண்டியில் போயில வண்டியை கீழே தள்ளி விட்டாங்க போல். ஒரு வண்டி வந்து கீழே வந்து கிடக்கு. இந்த முன்னாடி போகிற வண்டி தான் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து ஏற்றுனது. இப்போ ரெண்டாவது வண்டிக்கும் இது வந்து ஏற்ற போகிறோம். இப்போ இந்த கட்டு கூலம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து கட்டு வந்து சுருட்டுறதுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா காசு 45 ரூபா வந்து சுருட்டு கூலி. சுருட்டு கூலி மட்டும் கொடுத்துட்டாக்கா நம்ம வண்டியில் ஏற்றி கொண்டு போய் ஃபார்மருக்கு கால்நடைகள் வச்சுருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருவோம். அதையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பண்ணை வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வராங்குளத்தை வந்து விரும்புவாங்க. மற்றபடி இருக்க ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்க மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து தின்ன மாட்டேங்குது. அது ஏன் வந்து வந்து தெரியலை. பூரா பார்த்தீங்கன்னாக்கா வைக்கோலே தின்று பழகிருச்சு. அதுவாச்சு இந்த வராங்குளத்தை வந்து பார்த்திங்கன்னா தின்ன மாட்டேங்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏறி போயிடுச்சு பார்த்தீங்களா. இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிக்கங்க. இதுவரை நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை வந்து தெரிஞ்சுக்கொள்ள உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும்ன்றதையும் பார்த்தீங்கன்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இது ஒரு சின்ன கிளிப்பு, அவ்வளோதான்.